ஹலோ மக்களே, புதிய அரசாங்கத்தின் அதிரடி உத்தரவுகள். இனி இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம் இல்லை. அதிரடி உத்தரவினை பிறப்பித்திருக்கின்ற anura kumara dissanayaka. நடப்பது என்ன, இலங்கையின் கள நிலவரங்கள் பற்றி பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன் மறக்காமல் Rj Sasi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். இப்படி ஒரு தகவல் வந்து சேர்ந்திருக்கிறது. இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இனி சம்பளம் இல்லை. எந்த அளவிற்கு சாத்தியம் என்று நானும் அதிகம் நினைத்து பார்த்தேன். ஆனாலும் அனுரகுமாரவின் திட்டங்கள் எல்லாம் மிகவும் அதிரடியாக இருக்கிறது. பல மாற்றங்களை அவர் ஏற்படுத்த முனைகிறார். ஆனாலும் இதெல்லாம் சாத்தியமா என்று நானும் நினைத்து பார்த்தேன். ஆனாலும் சாத்தியங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அனுரகுமார இலங்கையின் அதிகப்படியான வரிகள் தான் இலங்கை மக்களையும் இலங்கை நாட்டையும் வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்கிறது, கொண்டு சென்றது என்பது பற்றி மிகவும் நம்பியிருக்கிறார். இதன் காரணமாக அனாவசியமான செலவுகள், அதிலும் குறிப்பாக இந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் சார்பாக வழங்கப்படுகின்ற அபரிமிதமான சலுகைகள் எல்லாம் இலங்கையை இலங்கையை இன்னும் ஒரு வங்குரோத்து நிலைக்கு இட்டுச் செல்லலாம் என்கின்ற பார்வையிலே முடிந்த வரைக்கும் இவ்வாறான ஆடம்பர செலவுகளை, சலுகைகளை குறைக்கும் நோக்கில் அதிரடியான உத்தரவுகளை மேற்கொள்ள தீர்மானித்திருந்தார் என்பது ஆரம்பத்திலேயே தெரிந்ததுதான். ஆனாலும் இப்போதைக்கு வந்திருக்கின்ற தகவல்களின்படி இனிமேல் இலங்கையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம் இல்லை என்றும் கொடுப்பனவுகள் மட்டுமே வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கொடுப்பனவுகள் என்றால் எவ்வளவாக இருக்கும்? இதற்கு முன்பாக ஒரு சாதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினருக்கு குறைந்தது தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் அளவிலான சம்பளம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இப்போதைக்கு கொடுப்பனவுகள் மாத்திரம்தான் வழங்கப்படும் என்பதால் அந்த சம்பளங்களை இப்போது எதிர்பார்க்க முடியாது. அப்படியெனில் மாதாந்த கொடுப்பனவாக எவ்வளவு கொடுக்கப்படும் என்று எதிர்பார்த்தால் ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரம் கொடுக்கப்படும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஐம்பத்தி நான்காயிரம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு போதுமா என்று கேட்டால் நிச்சயம் போதும் தான். ஏனென்றால் அவர்களுக்கு இதை தாண்டியும் இன்னும் சில சலுகைகள் கிடைக்கப் போகிறது. என்னவென்று பார்க்கின்ற போது இந்த ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாயை தாண்டி அவர்கள் கூட்டத்தொடர் ஒன்றில் பங்கு பெற்றுகின்ற போது அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். இதோடு பாராளுமன்ற கூட்டத்தொடர் இல்லாத நாட்களில் விசேட குழு கூட்டங்களிலே அவர்கள் பங்கு பெற்றுகின்ற போது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னும் மேலதிகமாக வழங்கப்படும். இவ்வாறாக வழங்கப்படுகின்ற போது அவர்களுடைய சம்பளம் அறுபதாயிரம் ரூபாயை அண்மிக்கிறது. இப்படியே போகின்ற போது அவர்களுக்கு எரிபொருள் கொடுப்பனவும் வழங்கப்படும். ஆனால் அந்த எரிபொருள் கொடுப்பனவு எரிபொருள் சூத்திரத்தின் அடிப்படையில் வழங்கப்படும். உங்களுக்கு தெரியும், இப்போதைக்கு ஒவ்வொரு மாத இறுதிகளிலும் எரிபொருள் சூத்திரம் திருத்தி அமைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் விலைகள் குறைக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் இவர்களுக்கும் இந்த எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இத்தோடு இவர்கள் ஆடம்பரமாக மாடி வீட்டு தொகுதிகளிலெல்லாம் இவர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்தார்கள். இனி அவ்வாறான சலுகைகளுக்கு பதிலாக மடிவெல்ல பாராளுமன்ற வீட்டு தொகுதியில் இவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் மாதாந்த அடிப்படையிலே வாடகைக்கு வீடு வழங்கப்படும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் இங்கேயும் ஒரு ட்விஸ்ட் வைத்திருக்கிறார் அனுரகுமார. மின்சாரம், நீர்க்கட்டணத்தை அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் செலுத்தியாக வேண்டும். இவ்வாறாகத்தான் இருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு மிகவும் சிறப்பான ஒரு சிஸ்டமாக இருக்கிறது. இவ்வாறான சிஸ்டம்கள் வருகின்ற போதுதான் சாதாரண பாமரனும் இலங்கையிலே தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான அவசியத்தை ஏற்படுத்த முடியும். ஏன் எல்லோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகள் பற்றி யோசிக்கிறோம்? எத்தனையோ பாமர மக்கள், மிகவும் அடிமட்ட மக்கள் எல்லாம் எம் சமூகத்திலே இருக்கிறார்கள். அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற நோக்கில் இவ்வாறான விடயங்கள் சாத்தியமாக இருக்கும் என்று எண்ண தோன்றுகிறது எனக்கும். அப்படி சாத்தியமான ஒரு விடயத்தை பற்றி உங்களுக்காக சொல்ல நினைத்தேன். இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கிறேன். மறக்காமல் இது பற்றி உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். தொடர்ச்சியாக இது பற்றி வருகின்ற தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வர காத்திருக்கிறேன். இதற்காக மறக்காமல் Rj Sasi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுதான் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பணி. பணியை சிறப்பாக செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். எதிர்வரும் காலங்களில் என்ன நடக்கப் போகிறது இலங்கையில் என்பதை உடனுக்குடன் கொண்டு வர காத்திருக்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். மறக்காமல் Rj Sasi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி மக்களே.